அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். மிகவும் அன்பும் மரியாதையும் கொண்ட சத்திய விசுவாசிகளே, விசுவாசிகளே, சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். இன்று மிகவும் முக்கியமான, நமது வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தேகங்களை உருவாக்கும் ஒரு விஷயத்தை பற்றி நாம் பேசப்போகிறோம். நமது மார்க்கத்தின் சின்னங்களை, குறிப்பாக அல்லாஹுவின் கலாமாகிய புனித குர்ஆனை நாம் எவ்வாறு மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதே அந்த விஷயம். பழமையின் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களாலோ பயனற்றதாகிவிட்ட ஒரு முஸ்ஹப் அல்லது மற்ற இஸ்லாமிய நூல்கள் நம்மிடம் இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதைப் பற்றி பலருக்கும் தெளிவான புரிதல் இல்லை. அல்லாஹுவின் மார்க்கத்தின் மீதும் அவனது கலாமின் மீதும் நமக்குள்ள மரியாதையை வெளிப்படுத்தும் ஒரு துறையாகும் இது. சகோதரர்களே, புனித குர்ஆன் அல்லாஹ்வின் வார்த்தையாகும். அது வெறும் ஒரு புத்தகம் அல்ல, நமது வாழ்வின் ஒளியும் வழிகாட்டியும் ஆகும். அதை ஓதுவது புண்ணியம், அதை கேட்பது புண்ணியம், அதை பார்ப்பது கூட புண்ணியம். அவ்வளவு மகிமை வாய்ந்த புனித குர்ஆனின் ஒரு பிரதி, ஒரு முஸ்ஹப் நம்மிடம் இருந்தால் அதனிடம் நாம் காட்ட வேண்டிய சில ஒழுக்கங்கள் உள்ளன. அதை மரியாதையுடன் உயர்ந்த இடத்தில் வைக்க வேண்டும். அதை அற்பமாக கருதக்கூடாது. அதற்கு அவமரியாதை காட்டும் எந்த ஒரு செயலும் நம் தரப்பிலிருந்து ஏற்படக்கூடாது.
ஆனால் காலப்போக்கில் சில சமயங்களில் முஸ்ஹஃபின் பக்கங்கள் சிதைந்து போகலாம், எழுத்துக்கள் மங்கிப் போகலாம், வாசிக்க முடியாத நிலைக்கு ஆளாகலாம். அத்தகைய சூழ்நிலையில் அந்த முஸ்ஹஃபை என்ன செய்ய வேண்டும்? பலர் செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு அதை அலட்சியமாக எங்காவது விட்டுவிடுவது, குப்பைகளுடன் வீசி எறிவது என்பது நினைத்து பார்க்க முடியாத பாவமாகும். அல்லாஹுவின் கலாமுக்குச் செய்யும் மிகப்பெரிய அவமரியாதை அது. எந்த காரணத்தைக் கொண்டும் அப்படி ஒன்று நம்மிடமிருந்து நிகழக்கூடாது. இத்தகைய சூழ்நிலைகளில் அறிஞர்கள் நமக்கு வழிகாட்டிய மிகச் சிறந்த வழி அந்த முஸ்ஹஃபை மரியாதையுடன் அழித்து விடுவது. அழிப்பது என்ற வார்த்தையை கேட்டு தவறாக எண்ண வேண்டாம். அதிலுள்ள எழுத்துக்களை அவமரியாதையிலிருந்து பாதுகாப்பதே இதன் நோக்கம். இதற்கு முக்கியமாக இரண்டு வழிகளை அறிஞர்கள் கற்பிக்கிறார்கள். அதில் ஒன்று, மரியாதையுடன் எரித்து விடுவது. புனித குர்ஆனின் பக்கங்களை எரிப்பது அதற்கான அவமரியாதை அல்லவா என்று சிலர் சந்தேகிக்கலாம். ஆனால் அப்படியல்ல. மாறாக அதிலுள்ள வசனங்கள் தவறான கைகளிலோ மோசமான இடங்களிலோ சென்று சேர்வதை தடுப்பதற்கான மிகவும் பாதுகாப்பான வழி இதுவாகும். இதற்கு இஸ்லாமிய வரலாற்றிலேயே தெளிவான முன்மாதிரி உள்ளது. இஸ்லாத்தின் மூன்றாம் கலீஃபா உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் புனித குர்ஆனின் அதிகாரப்பூர்வ பிரதிகள் தயாரிக்கப்பட்டு உலகின் பல பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டபோது அதிலிருந்து வேறுபட்டதும் தனிநபர்கள் எழுதி வைத்திருந்ததுமான மற்ற பிரதிகள் மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக கலீஃபானின் தலைமையில் அவை எரிக்கப்பட்டதாக வரலாற்றில் காண்கிறோம். அல்லாஹுவின் கலாமை பாதுகாப்பதே அதன் பின்னணியிலிருந்த நோக்கம்.
எனவே பயன்படுத்த முடியாத ஒரு முஸ்ஹப் நம்மிடம் இருந்தால் அதை மக்கள் மிதிக்காத அழுக்கற்ற நல்ல சுத்தமான ஓரிடத்தில் வைத்து முழுமையாக எரிக்கவும். அதன் பிறகு கிடைக்கும் சாம்பலை சாதாரணமாக வீசி எறிய வேண்டாம். அந்தச் சாம்பலை ஒரு துணியில் சேகரித்து யாரும் நடக்காத ஒரு இடத்தில் ஆழமாக குழி தோண்டி புதைக்கலாம் அல்லது ஓடும் ஆற்றிலோ நதியிலோ கடலிலோ மிதக்க விடலாம். இதுவே மிகவும் பொருத்தமான முறையாகும். முற்காலத்தில் மையை நீரால் அழிக்கும் ஒரு முறை இருந்தது. ஆனால் இக்காலத்தில் அச்சிடப்பட்ட முஸ்ஹப்களில் உள்ள மை அவ்வாறு எளிதில் போகாது. எனவே மிகவும் பாதுகாப்பானதும் உத்தமமுமானதுமான வழி எரிப்பதுதான். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், எரிப்பதை ஒரு பொழுதுபோக்காக கருதக்கூடாது. இது அத்தியாவசியமான கட்டத்தில் அல்லாஹுவின் கலாமை பாதுகாக்குக என்ற எண்ணத்துடன் நிய்யத்துடன் முழு மரியாதையுடன் செய்ய வேண்டிய ஒரு காரியமாகும். என்னின் கொழுது வழி அதை மரியாதையுடன் புதைப்பதாகும். நல்ல சுத்தமான ஒரு துணியில் சுற்றி பள்ளிவாசல் முற்றம் போன்றோ அல்லது மக்கள் சாதாரணமாக நடக்காத குப்பைகள் போடாத ஏதாவது நல்ல இடத்தில் ஆழமாக ஒரு குழி தோண்டி அதில் புதைக்கலாம். ஒரு மனிதன் இறக்கும்போது எப்படி நாம் மரியாதையுடன் அடக்கம் செய்கிறோமோ அதுபோல அல்லாஹுவின் கலாமையும் மரியாதையுடன் பூமிக்கு திருப்பியளிப்பது. இதுவும் அறிஞர்களால் அனுமதிக்கப்பட்ட வழியாகும். இனி நாம் சிந்திக்க வேண்டிய மற்றொரு விஷயம் உள்ளது. தொழுவதற்காக நாம் பயன்படுத்தும் ஆடைகள், தொழுகை ஆடை, தொழுகை விரிப்பு, முசல்லா போன்றவை பழமையாகும்போது என்ன செய்ய வேண்டும்? புனித குர்ஆனின் அதே புனிதத்தை இந்த பொருட்களுக்கு கற்பிக்க முடியுமா? இல்லை. ஏனெனில் முஸ்ஹப் என்பது அல்லாஹுவின் கலாம். ஆனால் தொழுகை ஆடை போன்றவை அல்லாஹுவை வணங்குவதற்காக நாம் பயன்படுத்தும் ஒரு சாதனம் மட்டுமே. என்றாலும் அல்லாஹுவிற்கான இபாதத்திற்காக நாம் பயன்படுத்திய ஆடை என்ற முறையில் அதனிடமும் ஒரு மரியாதை காட்டுவது நல்லது.
எனவே பயனற்றதாகிவிட்ட தொழுகை ஆடையை சாதாரண ஆடைகளை கையாள்வது போலவே நாம் கையாளலாம். அதை கிழித்து மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்துவதற்கோ அல்லது சாதாரணமாக அப்புறப்படுத்துவதற்கோ தடையில்லை. ஆனால் அதை வேண்டுமென்றே அவமரியாதையுடன் குப்பை கூளத்தில் வீசி எறிவது, காலால் மிதிப்பது போன்ற கண்டிக்கத்தக்க செயல்களை நாம் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது ஒரு சத்திய விசுவாசியின் வாழ்வின் ஒரு பகுதியாக இருந்த, அவன் தன் ரப்பின் முன் சஜ்தா செய்ய பயன்படுத்திய ஒரு ஆடை.
அதற்காக அதற்கு ஒரு கௌரவம் கொடுப்பது நமது தக்வாவின் இறையச்சத்தின் பகுதியாகும். பிரியமானவர்களே, இந்த விஷயங்கள் அனைத்திலும் அடிப்படையான காரியம் நமது உள்ளத்தில் உள்ள எண்ணமும் மரியாதையுமாகும். அல்லாஹுவின் மார்க்கத்தின் சின்னங்களை யார் மதிக்கிறாரோ அது இதயங்களில் உள்ள தக்வாவிலிருந்து வருவதாகும் என்று புனித குர்ஆன் நமக்கு கற்பிக்கிறது. எனவே நம்மிடமுள்ள முஸ்ஹப், இஸ்லாமிய நூல்கள், வணக்க வழிபாடுகளுடன் தொடர்புடைய பொருட்கள் ஆகியவற்றின் மீது எப்போதும் மரியாதை செலுத்துங்கள். முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மார்க்க விஷயங்களில் காட்டிய பேணுதலையும் மரியாதையையும் நமது வாழ்விலும் கொண்டு வர முயற்சிப்போம். அல்லாஹுவின் கலாமை மதிப்பவர்களில் அவன் நம்மையும் சேர்ப்பானாக. வாழ்வில் அறிந்தும் அறியாமலும் ஏற்பட்ட தவறுகளையும் குற்றங்களையும் அல்லாஹ் நமக்கு மன்னித்து அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.